Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பைஜூஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதை பார்த்தா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன சேலரி பேக்கேஜ் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே உங்க வந்து கேட்கல. முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வித் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான். உங்களுடைய ரோல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அகாடமிக் ஸ்பெஷலிஸ்ட் பைஜூஸ் கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு மேலே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் ஏதோ ஒரு டீச்சராக இருக்கீங்க, ஒரு டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்களுடைய இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். பெர் மந்த்துக்கு அவங்க வந்து 75,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது 75,000 வந்து பெர் மந்த்துக்கு வந்து சேலரியாக இருக்கும் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு சேலரின்னு சொல்லியிருக்காங்க. தாராளமாக இந்த ஜாபுக்கு வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். Online audio video classes, clarifying doubts, அதாவது 4th to 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சப்ஜெக்ட் வந்து அவங்க சொல்லிடுவாங்க. அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் லேர்னிங்கில் வந்து நீங்கள் வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா providing error free step by step solution questions and answer. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வரக்கூடிய டவுட்ஸ் வந்து உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணணும், நல்லா வந்து பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுக்கணும். என்ன டவுட்ஸ் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து கிளாரிட்டியோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சொல்யூஷன் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா helping students strengthen understanding concept science and mathematics. அதாவது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் சப்ஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய டவுட்ஸுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணணும். எல்லாமே ஆன்லைன் தான். இப்போ எப்படி நம்ம லாக்டவுனில் வந்து ஆன்லைன் மூலியமாக நம்ம வந்து கிளாஸ் அட்டன் பண்ணமோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் பண்ணி கொடுக்க போகிறீங்க. எங்கேயுமே நீங்கள் வந்து போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஒர்க் லொக்கேஷன் வந்து பெங்களூர்லேருந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. வித் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? எம்ப்ளாய்மெண்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் தான். காலையிலேருந்து ஈவினிங் போல் எப்படி ஸ்கூலில் போய்ட்டு ஒர்க் பண்ணுறீங்களோ அதே மாதிரி வீட்டில் பண்ண போகிறீங்க. சிடிசியை பாருங்கள், இந்த இடத்துல 75,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்கில் கொடுத்துருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பைஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு நம்ம இந்தியாவில் டாப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு மூவ்மெண்ட்டை க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, உங்கள் ஃபேமிலி சர்க்கிளும் கண்டிப்பாக யாராவது டீச்சர்ஸ் படிச்சுட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல இருக்குது. ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 268 ஓப்பனிங்ஸ் இருக்குது. இதான் நான் எனக்கு டேரெக்டாக லிங்க் வந்த உடனே அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டுறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா?
ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் செலெக்ஷன் தான் பண்ணுறாங்க. இடையில எந்த ஒரு ஆளுமே கிடையாது. டேரெக்டாக அப்ளை பண்ணிங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டோடைய இந்த பைஜூஸோடைய ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் தான் போகும் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு. இதை அப்ளை பண்ணணும் அப்படின்னா லிங்க்கில் போய்ட்டு இந்த இடத்துல அப்ளை now அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் ஜாப்பை பற்றி சந்திக்கலாம். Thank you.